அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா சரணம். நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கவிருப்பது நமது தீராத துன்பத்தையும் துயரத்தையும் தீர்க்க நாம் தினமும் பாட வேண்டிய திருப்புகழ். தினமும் முருகப்பெருமானை புகழ்ந்து திருப்புகழ் பாடி வந்தால் நமது வாழ்க்கையில் நிச்சயம் திருப்பம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறுதான் இந்த திருப்புகழை நாம் தினமும் பாராயணம் செய்வதால் நிச்சயம் நமது தடைகளையும் துன்பங்களும் துயரங்களும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானை வணங்கினால் நமது மனச்சுமைகள் அனைத்தையும் நீக்கிவிடுவார். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழில் கந்தனின் பெருமைகளை போற்றும் பாடல்களின் தொகுப்பே திருப்புகழ் ஆகும். திருப்புகழ் பாடல்கள் கந்தனை பல்வேறு திருநாமங்களால் போற்றுகின்றன. முருகனின் வீரத்தையும் அழகையும் கருணையும் அற்புதமாக கூறுகின்றன. அவ்வாறு அருணகிரிநாதர் அவர்கள் இயற்றிய திருப்புகழ் 303 அதிருங்கழல் பணிந்து என்னும் திருப்புகழை நாம் தினமும் பாராயணம் செய்வதால் நமக்கிருக்கும் இடர்களையும் துயரங்களையும் சந்தேகங்களையும் அந்த முருகப்பெருமான் நிச்சயம் தீர்த்து வைப்பார். நாம் இந்த திருப்புகழை தினமும் பொருளுணர்ந்து மனமுருகி முருகப்பெருமானை நினைத்து பாடி வருவதால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி அடையலாம். நாம் வாழ்விலும் வெற்றி அடையலாம். திருப்புகழ் 303 அதிருங்கழல் பணிந்து இதோ உங்களுக்காக. அதிருங்கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலைகாண, அதிருங்கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலைகாண, இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா, எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா, பதியெங்கிலுமிருந்து விளையாடி பல குன்றில் அமர்ந்த பெருமாளே, பதியெங்கிலுமிருந்து விளையாடி பல குன்றில் அமர்ந்த பெருமாளே, பல குன்றில் அமர்ந்த பெருமாளே, இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே, இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், முருகப்பெருமான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உறுதியான அடிகள். அவ்வாறு அவர் எடுத்து வைக்கும் அடியின் போது கழல் அதிரும். அப்படியான கழல் அதிரும் போது முருகனிடத்தில் முருகா நீயே என் புகலிடம் என்று அவனிடம் சரணடையலாம். அவ்வாறு சரணடையும் போது நம்முடைய இடரும் ஐயமும் நீங்க வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் வேண்டும் விதம் இந்த திருப்புகழ் உள்ளது. மேலும் இடரும் சங்கையும் நீங்க வேண்டுமானால் முருகக் கடவுள் இதயத்திலிருந்து அருள் செய்ய வேண்டும். அதைத்தான் பாட்டில் சொல்லியிருக்கிறார் அருணகிரிநாதர்.
மேலும் ஆடல் வல்லவனாகிய சிவபெருமான் ஆடும்போது யாரும் எதிரில் ஆட முடியாதாம். அந்த மாதொரு பாகனுடைய ஒரு பாகமாக இருக்கும் உமையவளின், அதாவது பார்வதி தேவியின் மைந்தனாகிய முருகப்பெருமானே, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒவ்வொரு ஊரிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாள் நீ என்று அருணகிரிநாதர் அவரை புகழ்ந்து பாடியுள்ளார். இந்த திருப்புகழை நாம் தினமும் பாராயணம் செய்வதால் நிச்சயம் நமது வாழ்வில் வெற்றி பெறலாம். பல தடைகளை தாண்டி நாம் நினைத்த காரியத்தை அடையலாம். எல்லோரும் முருகனிடத்தில் சரணடைந்து முருகப்பெருமானை வணங்கி அவருடைய அருளை பெறலாம். நன்றி.